நம்ம லைஃப் இப்போ செம்ம ஸ்மார்ட் ஆகிடுச்சு இல்லையா? நம்ம கையில இருக்கிற ஃபோன், நம்ம பாக்குற டிவி, ஏன் நம்ம கட்டுற வாட்ச் கூட ஸ்மார்ட். ஆனா நம்ம வீடுக்கே உயிர் கொடுக்கற அந்த பவர் சிஸ்டம் அது மட்டும் இன்னும் 20ஆம் நூற்றாண்டுலயே நின்னுட்டு இருக்கு. இந்த ஒரு பெரிய கேப் இருக்கு பாருங்க, அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இந்த கேள்விய ஒரு நிமிஷம் நீங்களே உங்களை கேட்டு பாருங்களேன். நம்ம கிட்ட லேட்டஸ்ட் கேஜெட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா டக்குன்னு கரண்ட் போனா நம்ம வீட்டோட இதயமே ஒரு பழைய டெக்னாலஜில தானே இயங்கிட்டு இருக்கு. இது எந்த விதத்துல சரி?
நாம லட்சக்கணக்குல செலவு பண்ணி நம்ம கனவு வீட்டை கட்டுறோம். ஆனா அந்த வீட்டுக்கு பவர் கொடுக்கற சிஸ்டம் அது ஒரு மூலையில ஆசிட் வாசனையோட ஒரே வயர் காடா பார்க்கவே ஒரு மாதிரி அசிங்கமா உட்கார்ந்திருக்கு. உண்மையா சொல்லுங்க, இந்த நிலைமை மாற வேண்டாமா? சரி, இந்த பழைய இன்வெர்டர்கள்ல அப்படி என்னதான் பிரச்சனை? இது வெறும் பவர் கட் விஷயம் மட்டுமில்ல, அது நம்ம நேரத்தை, பணத்தை, ஏன் நம்ம வீட்ல இருக்கிற இடத்தையே எப்படி திருடுதுன்னு நாம இப்ப பார்க்க போறோம். இந்த கதை உங்க வீட்லயும் நடக்கிற மாதிரி இருக்கா? கரண்ட் போனதும் ஏசி ஆஃப் ஆயிடும், லிஃப்ட் நின்னுடும். அந்த பெரிய அசிங்கமான பேட்டரிங்க அது இடத்த அடைக்கிறது மட்டும் இல்லாம 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பாக்கெட்டையும் காலி பண்ணும். இவ்ளோ பிரச்சனைக்கு பிறகும் கடைசியில அந்த சத்தமும் புகையும் வர்ற டீசல் ஜெனரேட்டரை நம்பிதானே இருக்கோம். இது சரிதானா?
ஆனா இனிமே இந்த கவலையே வேண்டாம். ஏன்னா இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ஸ்மார்ட்டான பவர்ஃபுல்லான தீர்வு வந்துருச்சு. அதுதான் PuREPowerhome. இது வெறும் ஒரு அப்கிரேடே கிடையாதுங்க, இது ஒரு டெக்னாலஜி புரட்சியே சொல்லலாம்.
இந்த மாற்றத்தை நீங்களே பாருங்க. ஒரு பக்கம் ஒரே கசகசன்னு ஒயர் காடு, இன்னொரு பக்கம் நீட் அண்ட் கிளீன். அந்த பழைய சிஸ்டத்தை தூக்கி போட்டுட்டு உங்க வீட்டுக்கு ஒரு மாடர்ன் லுக் கொடுக்கற இந்த சொல்யூஷன் தான் PuREPowerhome.
இதோட பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இது ஒரு ஆல் இன் ஒன் சிஸ்டம். அதாவது இன்வெர்டர், பேட்டரி, கண்ட்ரோலர்னு எல்லாமே ஒரே ஒரு அழகான பாக்ஸ்குள்ள வந்துரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமே உங்க வீட்ல அசிங்கமான வயர்ஸோ தனித்தனி டப்பாக்களோ இருக்காது. ஒரே ஒரு யூனிட், கம்ப்ளீட் சொல்யூஷன்.
சரி, இப்ப அந்த பழைய சிஸ்டம்க்கும் இந்த PurePower Homeக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ஒரு நேருக்கு நேர் கம்பேரிசன் பண்ணி பாத்திரலாம் வாங்க. இதுக்கு நான் பெருசா எதுவும் சொல்ல தேவையில்ல. இந்த படங்களே எல்லாத்தையும் சொல்லும். ஒரு பக்கம் இடத்த அடைச்சுக்கிட்டு பார்க்கவே சகிக்காத அந்த பழைய சிஸ்டம், இன்னொரு பக்கம் உங்க வீட்டு சுவர்ல ஒரு பெயிண்டிங் மாதிரி அழகா மாட்டியிருக்கிற PuREPowerhome. உங்க வீட்டுக்கு எது செட் ஆகும்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.
இப்போ பெர்ஃபார்மன்ஸ்க்கு வருவோம். பழைய இன்வெர்டர்ல ஏசி போட்டா போதும், உடனே திணறும். ஆனா PuREPowerhome உங்க வீட்ல இருக்கிற ஏசி, லிஃப்ட், கீசர்னு எல்லாத்தையும் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கரண்ட் போறதே உங்களுக்கு தெரியாது. உங்க வைஃபை ரவுட்டர் ரீஸ்டார்ட் ஆகுறதுக்குள்ள ஒரு கண் சிமிட்டுற நேரத்துல பவர் பேக்கப் ஆன் ஆயிடும். ஒரு செகண்ட் கூட கேப் இருக்காது.
97%. இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் PurePower Homeஓட எஃபிஷியன்சி. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க பேட்டரியில சேமிக்கிற 100 யூனிட் கரண்ட்ல 97 யூனிட் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதாவது வேஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. வேஸ்டேஜ் கம்மினா உங்க கரண்ட் பில்லும் கண்டிப்பா குறையும்.
இது வெறும் ஒரு மெஷின் கிடையாது, இது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். யோசிச்சு பாருங்க, பழைய பேட்டரியை 3 வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கிட்டே இருக்கணும். ஆனா PuREPowerHome 10 வருஷத்துக்கு மேல உழைக்கும். மெயின்டெனன்ஸ் சுத்தமா கிடையாது, ஜீரோ மெயின்டெனன்ஸ். தண்ணி ஊத்த வேணாம், ஆசிட் செக் பண்ண வேணாம். ஒரு தடவை ஃபிட் பண்ணிட்டா அப்புறம் அதை மறந்துடலாம்.
அடுத்து இடம். இந்த விஷயத்துல இருக்கிற வித்தியாசம் உண்மையிலேயே நம்ப முடியாதது. பழைய சிஸ்டம் கிட்டத்தட்ட ஒரு குட்டி ரூம் அளவுக்கு இடத்த அடைச்சுக்கும். ஆனா PuREPowerHome உங்க சுவர்ல ஒரு பெரிய சூட்கேஸ் மாட்டினா மாதிரி தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, உங்க வீட்ல ஒரு முழு ரூமே உங்களுக்கு திரும்ப கிடைக்குது.
ஓகே, PuREPowerHome வெறும் பவர் கட் அப்போ உதவுற ஒரு பேக்கப் சிஸ்டம் மட்டும் இல்ல, இது அதை விட ரொம்பவே அதிகம். இது உங்க வீட்டுக்கே ஒரு smartenergy manager மாதிரி. இதோட AI technology எப்ப சார்ஜ் பண்ணணும், எப்ப பவர் சப்ளை பண்ணணும்னு தானாவே முடிவு பண்ணி உங்க பணத்தை சேமிக்கும். உங்ககிட்ட சோலார் பேனல் இருக்கா? நோ ப்ராப்ளம், இதோட ஈஸியா கனெக்ட் பண்ணிடலாம். இது ஃபியூச்சருக்கு ரெடியா இருக்கு. அதாவது ஸ்மார்ட் மீட்டர்ஸ் வந்தாலும் சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாம உங்க சோலார் பேனல்ஸ்ல உருவாகிற எக்ஸ்ட்ரா கரண்ட்டை நீங்க கிரிட்டுக்கு திரும்ப விற்கவும் இது ஹெல்ப் பண்ணும். சோ மொத்தத்துல பார்த்தா இது வெறும் ஒரு InverterUpgrade கிடையாது, இது உங்க முழு வீட்டுக்குமான ஒரு பவர் அப்கிரேட். ஒரே ஒரு யூனிட், ஆனா நன்மைகள் பல. அதுதான் இந்த #PowerOfOne.
இந்த ஒரு வரி தான் இதோட மொத்த சாராம்சமே. பழைய இன்வெர்டர்களையும் அந்த புகையும் சத்தமும் வர ஜெனரேட்டரையும் உங்க வாழ்க்கையை விட்டு தூக்கி எறியறதுக்கான சரியான வழி இதுதான்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க லைஃப் ஸ்டைல் ரொம்பவே மாடர்ன் ஆகிடுச்சு. அப்போ உங்க வீட்டுக்கு பவர் கொடுக்கற சிஸ்டமும் மாடர்னா மாற வேண்டாமா? யோசிச்சு பாருங்க, இது சரியான நேரம் இல்லையா?